காலை வணக்கம் நண்பர்களே. நேற்றைய முன்தினம் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானிற்கு மிகப்பெரிய சண்டை மூழ்ந்தது. காரணம், முன்தினம் விமானப்படையின் மூலமாக தாக்குதல் நடத்தியதன் காரணமாக வெகுண்டெழுந்து தாக்குதலை தொடுத்தது ஆப்கானிஸ்தான். இதன் காரணமாக வெகு சில மணி நேரத்திலேயே பாகிஸ்தானுடைய பகுதிகளை பாகிஸ்தானியர்கள் இழந்தனர். சுமார் 28 பகுதிகளை இழந்துவிட்டனர். இதன் தொடர்ச்சியாக சவுதி அரேபியாவிடமும் மற்றும் கத்தாரிடமும் பாகிஸ்தான் மன்றாடி கேட்டு கொண்டதன் காரணமாக அவர்கள் ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளனர். ஆனால் பாகிஸ்தானிய இராணுவ வீரர்கள் இதனை எல்லாம் மறைத்து நாங்கள் வெற்றி அடைந்தது போல கொண்டாடுகிறார்கள். இவர்கள் வெற்றியடைந்ததாக யாருமே நம்பவில்லை. இவர்கள்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் முதலில் இவர்களை திருத்திக் கொண்டால் மட்டுமே இந்த நாடு முன்னேறும் என்று ஒவ்வொரு பாகிஸ்தானியரும் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாடு அகல பாதாளத்திற்கு செல்லும். இருக்கும் அரசியல்வாதிகளை மாற்றுங்கள். இல்லை என்றால் உங்கள் நாடு சுடுகாடாகப்படும். இவர்களாலேயே பல தீவிரவாதிகள் உருவாக்கப்பட்டனர். அந்த தீவிரவாதிகளே இன்று அவர்களை திருப்பி தாக்குகின்றனர். இதுதான் இன்று நடந்து கொண்டுள்ளது. பாகிஸ்தான் அரசாங்கம் முன்பு இந்தியாவுக்கு தொந்தரவு செய்யலாம் என்றுதான் அனைத்தையும் உருவாக்கினர். தற்காலத்தில் அதுவே அவர்களுக்கு ஆபத்தாக முடிந்துவிட்டது. இது காலம்தான் அவர்களுக்கு உணர்த்தியுள்ளதாக தெரிகின்றது. சும்மா வீணாக இந்தியாவை குறை சொல்லாமல் உள்நாட்டு மக்கள் மீது கவனம் செலுத்துங்கள். உள்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யுங்கள். உங்கள் அரசாங்கம் தானாகவே முன்னேறி வரும். அதை விடுத்து இந்தியா மீது குறை கூறிக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். பாகிஸ்தான் என்ற நாட்டை இழந்து விடாதீர்கள். ஏற்கனவே நீங்கள் அனைத்து நாடுகளிடமுமே கெஞ்சி கொண்டு உள்ளனர். உங்கள் நாட்டில் வளங்கள் உள்ளன. அதனை முறையாக விற்றீர்கள், உள்ளூர் மக்களும் முன்னேறுவார்கள், நீங்களும் முன்னேறுவீர்கள். இது தெரியாமல் அடுத்து அமெரிக்காவிடம் சரணடைந்து காலங்காலமாக அடிமையாக உள்ளனர் பாகிஸ்தானியர்கள். அவர்களுக்கு வெட்கமாகவே இல்லை என்று தான் நான் நினைக்கின்றேன் பாகிஸ்தானிய அரசாங்கத்திற்கு. இதனை அவர்கள் என்றைக்கு மாற்றிக்கொள்கிறார்களோ அன்றிலிருந்து தான் பாகிஸ்தான் அரசாங்கம் செழிப்பாக மாறும். இல்லை என்றால் இது காலங்காலமாக தொடருமே தவிர அங்கு மக்கள் வேண்டா வெறுப்பாகத்தான் வாழ வேண்டும். பாகிஸ்தானில் அங்கிருக்கும் உயர் பதவியில் உள்ளவர்கள் மட்டுமே அனைத்தையும் அனுபவிக்கின்றனர். ஏழைகள் ஒருவேளை சோத்துக்கே கஷ்டப்படுகின்றனர். இதுதான் பாகிஸ்தானுடைய நிலைமை. இன்று கத்தாரின் தலைமையும் மற்றும் அமெரிக்காவின் தலைமையும் பொறுப்பில் எகிப்தில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸிற்கும் பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது வெற்றிகரமாக. முதற்கட்டமாக 20 பிணைய கைதிகளை விடுவிக்கின்றனர் ஹமாஸ் அமைப்பினர் மற்றும் இஸ்ரேலும் 2000 காசா மக்களை விடுவிக்கின்றனர். காரணம், இந்த சண்டை எப்போவோ முடிவடைய வேண்டியது. பல மக்கள் உயிர்களை எப்பொழுதோ காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் மூளையில்லாத ஹமாஸ் அமைப்பினர் இந்த சண்டையை தொடர்ந்து கொண்டே பாவம் அப்பாவி மக்களுடைய உயிரை குடித்து விட்டனர். இஸ்ரேல் மீது குறை கூறுபவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சண்டையை ஆரம்பித்தது ஹமாஸ், இஸ்ரேல் அல்ல. இதனை ஒவ்வொரு முஸ்லீம் மக்களும் மற்றும் உலக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேலானது தனது சொந்த நாட்டின் நலனிற்கு பாதுகாத்து கொள்ளவே தாக்குதல் நடத்துகிறது தவிர வேண்டுமென்றே அனைத்து தரப்பு மக்களையும் தாக்குதல் நடத்துவது கிடையாது. ஹமாஸிற்கு எதிராகவே தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றனர். இதுக்கு உறுதுணையாக இருந்து இருக்கின்ற அமைப்பினரையும் தாக்குதல் நடத்துகின்றனர். காரணம், வருங்காலத்தில் இது போன்ற தாக்குதல் நடக்கக்கூடாது என்பது அச்சம்தான் காரணம், வேறு எதுவும் இல்லை. ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நீங்களே நன்றாக பார்க்கலாம். நேற்றைய முன்தினம் கொக்கரித்து கொண்டிருந்தார் நமது உக்ரைனுடைய அதிபர். பொய் அறிக்கையின் தலைவர் யார் என்றால் உக்ரைனுடைய அதிபர் தான். அவருக்கு குருவாக இருப்பது ஐரோப்பிய ஒன்றியமும் யூகேவும் தான். பொய்களின் அரசர்கள் ஐரோப்பிய ஊடகங்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஊடகங்களுக்கெல்லாம் ராஜா ஐரோப்பியாவுடைய செய்தி நிறுவனங்களைத்தான் இருக்க முடியும். பொய்யை பரப்புவதில் இவர்களை மிஞ்ச எவனும் கிடையாது. பொய்யை கூறிக்கொண்டே இருந்தார். ரஷ்யார்கள் செயலில் காட்டிவிட்டனர். 3000 ஆயுதந்தாங்கிய ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல் நடத்தியுள்ளனர். உக்ரைனை விழிபிதுங்க செய்துள்ளனர். இது தேவையா? நான் கேட்கிறேன், இது தேவையா என்று கேட்கின்றேன். இதெல்லாம் தேவையற்றது. பேச்சுவார்த்தையில் உக்ரைன் அதிபரும் மற்றும் முன்னாள் ரஷ்ய அதிபரும் கோந்து இரண்டு பேர்த்துக்கு மட்டும் நடந்தால் இந்த பிரச்சனை முடிவடைந்துவிடும். இதை விடுத்து நான் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் போவேன், அமெரிக்காவிடம் போவேன் என்றால் உக்ரைனை மறந்துவிட வேண்டியதுதான். இதுதான் காலப்போக்கில் நடக்கப் போகிறது. எவ்வாறு LTT அமைப்பினர் ஒரு காலப்போக்கில் அழிந்து விட்டனரோ அதுபோல்தான் உக்ரைனும் அழிந்துவிடும். இதுதான் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள். வெனிசுலாவில் சென்று பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்கா கள்ளத்தனமாக எப்படியாவது வெனிசுலாவிற்குள் சென்று அந்த வளங்களை திருட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறது. இதற்கு உலக நாடுகள் நிச்சயமாக, குறிப்பாக சீனா, ரஷ்யா போன்ற, இந்தியா போன்ற நாடுகள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த நாட்டிற்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று உலக மக்கள் அனைவருமே எதிர்பார்க்கின்றனர்.
அமெரிக்காவுக்கு சீனா மரணடி கொடுத்துள்ளது. இவர்கள் தடை விதித்தனர். உடனே சீனா தடை விதித்ததன் காரணமாக அமெரிக்காவே ஸ்தம்பித்து விட்டது. வெள்ளிக்கிழமை மாலை 1.5 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு இழந்துவிட்டனர். உடனே அமெரிக்கா பதறிக்கொண்டு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்கு சென்று முறையிட்டனர். ஆனால் இவர்கள் செய்தால் நல்லதாம், அவர்கள் செய்தால் வணிகத்தில் அவர்கள் ஆதிக்கம் இருக்கிறது. அமெரிக்கா தான் ஆதிக்க மனப்பான்மையுடன் செயல்படுகிறது தவிர சீனா அல்ல. அமெரிக்காவிற்கு உலக நாடுகள் பாடம் புகட்ட வேண்டும். அது நடந்தே தீரும். எனக்கு தெரிந்து கூடிய விரைவில் அமெரிக்காவுடைய டாலர் வீழ்ச்சியடைய போகிறது. அதனால் பங்குச் சந்தையில் இருப்பவர்கள் கவனமுடன் இருப்பது நல்லது. இல்லை என்றால் மிகப்பெரிய இழப்பினை சந்திக்க நேரிடும். அதன் காரணமாக அனைத்து பங்கு தர வர்த்தகர்களுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அளவுடன் வர்த்தகம் செய்வது தான் சிறந்தது. அதற்கப்புறம் பார்த்தீர்கள் என்றால் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.